நடிகர் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன் கணவர் Jayam Ravi மற்றும் தன்னிரு குழந்தைகளுடனான குடும்ப புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கியிருப்பது அவர்களின் இல்லற வாழ்வின் விரிசலை குறிக்கிறதா என்ற சந்தேகத்தை ரசிகர்களிடையே உண்டாக்கியுள்ளது. தமிழ் திரையுலக நடிகர்கள் பலரின் தனிப்பட்ட இல்லற வாழ்வும் தற்போது பொது வெளிகளில் பெரிதும் பேசப்படுகிறது. அந்த வகையில் தற்போதைய பேசுபொருளாய் மாறியிருப்பது Jayam Ravi ஆர்த்தி தம்பதியினர். தமிழ் திரையுலகின் மூத்த திரைப்பட எடிட்டர் ஏ மோகனின் மகனான ரவி ஜெயம் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர். தன் முதல் படமே அவருக்கு வெற்றியை தர பின்னாளில் ஜெயம் ரவி ஆனார். தன் அடுத்தடுத்த திரைப்படங்களின் மூலம் தனக்கான ரசிகர் கூட்டத்தையும் உருவாக்கினார். அதில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான சந்தோஷ் சுப்பிரமணியம் திரைப்படம் முக்கிய பங்காற்றியது எனலாம். பிரபல கன்னட நடிகையாய் இருந்த கல்பனாவின் மகனான விஜயகுமார் மற்றும் பிரபல தொலைக்காட்சி தயாரிப்பாளர் சுஜாதா தம்பதியினரின் மகளே ஆர்த்தி. இவரை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு Jayam Ravi திருமணம் செய்து கொண்டார். தன் மருமகன் ரவியின் படங்களான அடங்கமறு, பூமி, சைரன் போன்ற திரைப்படங்களின் தயாரிப்பாளரும் இவரே. ரவி ஆர்த்தி தம்பதிகளுக்கு தற்போது இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்நிலையில் இருவரும் விவாகரத்து செய்ய உள்ளனர் என்ற செய்தி பரவியது. இதைத் தொடர்ந்து நேற்று ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கணவர் ரவி மற்றும் தன் மகன்களுடனான குடும்ப புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கியுள்ளார். இதனால் இருவருக்கும் விவாகரத்து எனும் செய்தி உண்மையோ என்ற சந்தேகம் ரசிகர்களிடையே வலுத்தது. ஆனால் ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராமின் பயோவில் married to Jayam Ravi official என்பதை நீக்கவில்லை என்பதும், ரவி தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன் குடும்ப புகைப்படங்கள் எதையும் நீக்கவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர்களுக்கு மிக நெருங்கிய வட்டாரங்களில் இது குறித்து கேட்கும்போது ஆர்த்தி புகைப்படங்களை நீக்குவது அவரின் தனிப்பட்ட உரிமை, அது தவிர அவர்களின் இல்லற வாழ்க்கை சிறப்பாகவே உள்ளது என்கின்றனர். புகைப்படத்தை நீக்கியதால் விவாகரத்தா என்னும் செய்தி வலுத்ததோடு மட்டும் நிற்காமல் ஆர்த்தியை விவாகரத்து செய்த பின் ரவி ரஜினிகாந்தின் மூத்த மகளும் தனுஷின் முன்னாள் மனைவியுமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை திருமணம் செய்யவிருப்பதாகவும் வதந்திகள் பரவுகின்றன. ஏற்கனவே ரஜினியின் இரண்டாவது மகளான சௌந்தர்யா ரஜினிக்கும் முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்து பின் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரவி ஆர்த்தி விவாகரத்து வதந்தியோ உண்மையோ எதுவாக இருப்பினும் அது அவர்களின் தனிப்பட்ட உரிமை. அவர்களின் அந்தரங்கம் என்ற நாகரிக பண்போடு அதை கடந்து செல்வதே சாலச் சிறந்தது. தமிழ் மின்ட்டுக்காக நான் அபி.